thirumavalavan அவர்கள் வந்து தமிழரே கிடையாது, அவர் வந்து தெலுங்கர்னு சொல்லிட்டு காலங்காலமாக நிறைய பேர் சொன்னாங்க. அது அப்போல்லாம் பெருசாக எடுபடல. ஆனால் சமீப காலத்தில் வந்து நீங்கள் சொன்ன விஷயம் வந்து அந்த அந்த பிரச்சனையை வந்து மீண்டும் பற்ற வைக்கும் விதமாக வெளியாகிருக்கு. உங்கள் தரப்புக்கு ஆதரவாக பேசக்கூடிய வந்து அவர் தெலுங்கர் தான் சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அவர் தரப்புலேருந்து ஆதரவாக பேசக்கூடிய வந்து அவர் தமிழர் தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னதான் சார் இதில் இஷ்யூ இருக்குது?
அதாவதுங்க, இது இந்த பெரம்பலூர் கூட்டத்துலேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு வச்சுங்களேன். பெரம்பலூர் கூட்டத்தில் வந்து எல்லாம் எங்கள் சமூக பெண்கள் தானே மேலே உட்காந்துக்கிறாங்க. அவங்கள வந்து இவனுங்க ஷட்டரை போலீஸ் போனோடனே கல் அடித்து கண்ணாமண்ணு கல்டா பண்ணானுல்ல. அப்போ அந்த சமூகத்து பெண்களோட மனநிலை என்னவா இருந்திருக்கும்? எப்போ நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே உட்காந்துக்குது அப்படின்னு கொஞ்சம் கூட உணர்வு இல்லை அப்படிங்கிறதுலேருந்து நான் இந்த விஷயங்களை பேசினேன். நான் இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன். அதாவது அருந்தியத்திற்கு 3% இந்த 18% 3% கலைஞர் கருணாநிதி அவர்கள் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தார். அப்பயே வந்து அதுக்கு ஒரு உள்நோக்கத்தை கற்பித்தார்கள். அவர் வந்து வேறொரு பாசத்தின் அடிப்படையில் தான் அதை கொடுத்தாரு அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அப்போது இது சம்பந்தமாக கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டு வரும்போது thirumavalavan சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது. thirumavalavan சொன்னாராம், 3% இல்லை, 18% இடஒதுக்கீட்டையும் அந்த குறிப்பிட்ட அருந்ததியர் சமூகத்துக்கு ஒரு 5-10 வருஷத்துக்கு கொடுத்துருவோம், எல்லாத்துலேயும் அவங்களே வரட்டும், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு கொடுக்கறத பற்றி யோசிப்போம் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அப்போ அதை சொல்லுகிற போது சிந்தனை செல்வன் எனக்கு நெருக்கமாக இல்லை அப்படின்னா சிந்தனை செல்வன் யாருன்னு அதை சொல்ல வராருன்னு வச்சுங்களேன், நெருக்கமாக இல்லை அப்படி சொன்னவன் தான் இந்த திருமாவளவன்றாருன்னா, யார் வீட்டு பறையர் வீட்டு இடஒதுக்கீடு மற்ற 76 பிரிவுகள் அது இருக்குது சார். எல்லா இடஒதுக்கீட்டையும் எடுத்து ஒரு அருந்ததியர் சக்கிலியருக்கு கொடுக்கணும்னு ஒரு பறையர் பேச முடியுமா சார்? நான் பேசுவேனா சார்? எங்கள் மூர்த்தி அண்ணன் இருந்தால் பேசுவாரா சார்? சார் ஜெகன்மூர்த்தி பேசுவாரா சார்? கிருஷ்ணசாமி பேசுவாரா சார்? ஜான் பாண்டியன் பேசுவாரா சார்?
மாட்டாங்க.
அப்போது ஒட்டுமொத்தமான அந்த 18% இடஒதுக்கீடு ஒரு 5-10 வருஷத்துக்கு சக்கிலியர் என்று சொல்லப்படுகிற அந்த அருந்ததியருக்கு கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் தமிழராக இருக்க வாய்ப்பு இருக்குமா சார்? ஒரு பறையர் இதை பேசுவாரா சார்? அப்போ இதையெல்லாம் பார்க்கிற போது நீங்கள் தெலுங்கராகத்தான் இருக்கணும்னு ஒரு முடிவுக்கு நாங்கள் வரோம்.